இன்றைக்கி Garnish your life channel நம்ம பார்க்க போகிறது chocolate cake. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பேசிக் இன்க்ரீடியன்ஸை வச்சுக்கிட்டு எலக்ட்ரிக் பீட்டர் கூட யூஸ் பண்ணாமல் கையிலேயே விஸ்கு வச்சே செய்யலாம் இந்த ஈஸியான chocolate cake. மெஷர்மெண்ட்டுக்குள்ளே போகலாம். All purpose flour maida hundred and twenty grams, ஜீனி ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிராம்ஸ்லேருந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சேர்த்துக்கோங்க. Coco powder forty grams. இந்த எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சுக்கிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் Baking powder ஒரு டீஸ்பூன், Baking soda அரை டீஸ்பூன் ரெண்டையுமே சேர்த்து அதோடய மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா மெல்டட் பட்டர் ரெண்டில் ஏதாவது ஒன்று சிக்ஸ்டி எம்எல் சேர்த்துக்கோங்க. ஒரு ஃபுல் எக்கு மீடியம் சைஸு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வார்ம் வாட்டர் வந்து ஹாஃப் கப் எடுத்துக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம், இது வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் சேர்க்கும்போது வார்மாக மட்டும் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டு இந்த எல்லா வெட் இன்க்ரீடியன்ஸையும் ட்ரை இன்க்ரீடியன்ஸோடு போட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஓவர் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி நான் வந்து பேக்கிங் ட்ரேயில் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அதை நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு சுற்றி பார்ச்மெண்ட் பேப்பரையும் வச்சுட்டேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் மிக்சரை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு டேப் பண்ணிக்கோங்க. ஏர் பபிள்ஸ் இருந்தது அப்படின்னா போயிடும். அதுக்கும் முன்னாடி எப்பயுமே அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கணும். ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு பேக் ஓவனை நம்ம அஞ்சிலிருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ட்ரேயை வந்து உள்ளே வைக்கணும். கேக் ரெடியாகிறதுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். கேக் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத் பிக் இல்லைன்னா ஒரு தின்னான ஃபோர்க் எடுத்து அது உள்ளே இன்சர்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் கேக் வந்து பேக் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேக் பேட்டர் செய்யும் போது நான் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கேக் பேக் ஆனதுக்கப்புறம் அதை வெளியே எடுத்துட்டு ஓரளவு கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நைஃப் வச்சு கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது உடையாமல் நீட்டாக கிடைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாட்டா பை பை. இது Kavitha Garnish life signing off.